ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர். இதுல சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட பெருமை என்னன்னா, கைலாசத்துல சிவபெருமான் முகம் பார்க்கும் பொழுதோ அந்த கண்ணாடியில பார்க்கறச்ச பிம்பமா தோன்றியவர், சிவாம்சமா தோன்றியவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அதனால வந்து அவரும் சிவபெருமான் மாதிரியே அழகர். அதனாலதான் சுந்தரர் அவர். நம்பி ஆரூரர் வன்தொண்டரர்னு சுவாமிக்கு ரொம்ப தோழனா இருந்து ரொம்ப சுவாதீனமா சுவாமியை வந்து தேவாரத்துல பாடியிருக்கார். அவர் பாடின தேவாரத்தை எல்லாத்தையும் பாடுறவாளுக்கு வந்து சாப்பாட்டுக்கும் கஷ்டம் கிடையாது, பொன் பொருளுக்கும் கஷ்டம் கிடையாது, வியாதியும் வராது. இதெல்லாம் எல்லா பாடல்லையும் அவரே சொல்லியிருக்கார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து திருவாரூரில் வாழ்ந்து போதீரே அப்படின்னு சொல்லியிருக்கார் சுவாமியை. அந்த அளவுக்கு நன்னா வாழியான்னு நம்ம சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரி சுவாதீனமா சுவாமியை பாடியிருக்கார். அவர் வந்து ஒரு சமயம் வெள்ளடை அப்படின்னு ஒரு கோவிலுக்கு போறார். திருக்குருகாவூர் அப்படிங்கிற கோவில்ல போகும்போது வெல்விடைநாதர், அதான் வெள்ளடை, வெள்ளடைங்கிற கோவில் கிட்ட வரும்போது பசி, அடியார் கூட்டத்தோட தான் அப்பெல்லாம் நிறைய போவார் அவர். எல்லா இடத்துக்கும் போய் பாடுறது அடியாரோட கூட்டத்தோட போவார். அப்படியே பார்க்கறதுக்கே கைலாய மாதிரியே இருக்கும். அவர் போகும்பொழுது வந்து பசியே அதனால வந்து அயர்ந்து எல்லாரும் தூங்கிடுற அடியார் கூட்டத்தோட. அப்போ வந்து சுவாமி வந்து அந்தனர் வடிவுல வந்து சிவபெருமான் தண்ணீர் பந்தல் அமைச்சு சுந்தரர்லேருந்து வந்து அடியார் கூட்டத்தை எல்லாருக்கும் வந்து அமுது படைக்கிறார். அதுதான் பொதிசோறு தந்தார் அங்க வெள்ளடையில. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா பந்தல்லாம் காணும், சுவாமி மறைந்தருளினார். அப்பதான் வந்து இவர் வந்து கோவிலுக்குள்ள போய் இத்தனை யாமாற்றை அறிந்திலேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு பாடுறார். அதுல பசி தீர்ப்பாய் பரவுவார் பிணி களைவாய் ஓடு நன்கலனாக உண்பலே குழல்வானே. அதாவது பசி தீர்ப்பாய் சுவாமி, நீ பசியை தீர்ப்பாய், பரவுவார் பிணி களைவாய், பிணியும் நீ களைவா. அதான் டயபெட்டிஸ் இருக்கு, பசிச்சாலும் சாப்பிட்டாக்க வியாதி வரக்கூடாது, ஒட்டணும், அது உள்ள சத்தா போய் ஒட்டணும், சுவையாகவும் இருக்கணும். இது ரெண்டுமே இந்த பதிகத்துல கிடைக்கிறது நமக்கு. பசி தீர்ப்பாய் பரவுவார் பிணிகளை வாய். அதனாலதான் பக்கத்திலேயே சொல்லிட்டார் பசி, அதுக்கப்புறம் பிணி, நம்மளெல்லாம் அனுசரிச்சுதான் சொல்லியிருக்கார். ஓடு நன்கலனாக உண்பலி குழல்வானே. ஓடு நன்கலனாக சுவாமி வந்து மண்ட ஓட்டை ஏந்திட்டு போய் பிக்ஷாடனரா வந்து பிக்ஷை எடுத்து சாப்பிடுறார். இருந்துண்டு சுவாமிக்கு பிக்ஷை எடுக்கிற வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்தாலும் அவர் வந்து திகம்பரமா இருக்கார் இல்லையா, அவர் வந்து பரமேஸ்வரன் எப்படி தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபம் எல்லாத்தையும் துறந்து இருக்கிறதுனால சுவாமி பிக்ஷை எடுத்து சாப்பிடுறாரு. அதான் சொல்றார், ஓடு நன் கலனாக உண்பலி குழல்வானே காடு நல்லிடமாக கடுயிருள் நடமாடும். காடு நல் இடமாக, காடுனா சுடுகாடுங்க, சுடுகாட்டுல மயானத்துல வந்து செத்துப்போன வாழ்களுக்கெல்லாம் செத்தாரதம் எலும்பணிந்து சேவேரி திருவீர் அப்படின்னு திருநாயக்காரணத்துல பாடின மாதிரி அந்த செத்துப்போன ஆத்மாக்களுக்கெல்லாம் அமைதி கொடுக்குற மாதிரி சுவாமி எங்க மயானத்துல நடனம் ஆடுறார். அவளுடைய சாம்பலை எடுத்து பூசிக்கிறார். அதனால செத்து போனவாளோட சாம்பலை. அதனால காடுகள் இடமாக கடுயிருள் நடமாடும் வேடனே குருகாவூர் வெள்ளடை நீ என்றே. வேடனே, வேடனா வந்து சிவபெருமான் இங்கே கூப்பிடுறார். வேடனே அப்படின்னா ரெண்டு மீனிங், வேடனாவும் இருக்கார் சுவாமி, அதே மாதிரியே வந்து வேஷமும் போடுறாரு. நீ வேஷம் போட்டுன்னு இருக்க சுவாமி, உன்னுடைய இன்னும் உள்ள இருக்கிற ஸ்வரூபம் பரமாத்ம ஸ்வரூபம், பரபிரம்ம ஸ்வரூபம். நீ வந்து எங்களுக்காக வேஷம் நிறைய போட்டுன்னு வித்தை காமிச்சுட்டு இருக்க. மாய வித்தை காட்டுறானே அம்பலவாணன் அப்படிங்கிற மாதிரி வேடனே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே அப்படின்னு இங்க வந்து சுந்தரர் பாடியிருக்கார். அதனால சுந்தரருடைய பெருமையை வந்து சொல்லி மாளாது. அவர் வந்து திருக்கைலாயத்துக்கு வந்து போறார். அதாவது என்ன அப்படின்னாக்கா, வெள்ளை யானை மீது ஏறி திருக்கைலாயத்துக்கு போறார். அவர் ஒவ்வொரு பாட்டிலையும் வந்து சிவலோகம் சேர்வார் இவர் அப்படின்னு, யாதும் ஐயுறம் இல்லையே அப்படின்லாம் ஒரு பாட்டுல பாடியிருக்கார். என்னோட பதியங்கள் எல்லாம் பாடுறவாளுக்கு இம்மையில சுகம், அதாவது பொன் பொருள் எந்த குறைவும் இருக்காது. அதே மாதிரியே வந்து மறுமையில வந்து அவளுக்கு சிவபதையிலையும் யாதும் ஐயுற வேண்டாம்ப்பா அப்படிங்கிறார். அதனால வந்து அது திருப்புகழூர்ல நினைக்கிறேன், புகழூர் பாடும் மின் புலவீர்கள் திருப்புகழூர் சுவாமியை பாடு, பொய்யான மனிதர்களை பாடாதுன்னு சொல்லும்போது சுவாமி தங்க செங்கற்கள்லாம் கொடுத்தார். அதனால வந்து இம்மையில சகல சௌபாகியத்தோட சிவபெருமான பூஜை பண்ணி மறுமையில சிவபதவி அடையறதுக்கு சுந்தரரோட தேவாரம் அருமருந்து. அதுவே எல்லா நவகிரகங்களுக்கும் ரொம்ப ஒரு பரிகாரம். நவகிரகங்களும் எப்பவுமே சுந்தரரோட தேவாரம் பதிகம் பாடினா நவகிரகங்களும் சந்தோஷப்பட்டு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணி இம்மையிலையும் மறுமையிலையும் வானவர்களும் பூமாரி பொழுது நம்மள சௌகரியமா வச்சிருப்பா. திருச்சிற்றம்பலம், திருச்சிதம்பரம், அருணாச்சலம், அப்பர் திருவடிகளே சரணம், சுந்தரர் திருவடிகளே சரணம், திருஞான சம்பந்தர் திருவடிகளே சரணம், மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.